ஒரு தலையங்கம் நியூஸ் பேப்பர்ல வரலாமா கூடாதா அப்படிங்கறத தாசில்தார்கள் தீர்மானித்தார்கள். அப்படி ஒரு காலம் இருந்தது. ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு போர்ஷன் ஆஃப் ஏரியா எம்டியா வந்த காலம் உண்டு. கடைசியில அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சாமியார்கள்ல பெரும்பாலான சாமியார்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்தார்கள். இது சொல்றப்ப எனக்கு சிரிப்பா இருக்கு. அநியாயம்னா அப்படி ஒரு அநியாயம் பண்ணாங்க. அந்த ஆட்டம் போட்டவர் வந்து சஞ்சய் காந்தி, ஆச்சாரியா வினோபா பாவே, ஆச்சாரியா கிருப்லானி, லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயண், L.K. Advani, Atal Bihari Vajpayee, George Fernandes, Vijayaraje Scindia, ஒரு பெரிய அரச வம்சத்தை சார்ந்த காயத்ரி தேவி, பெரும் பெரும் தலைவர்கள் அத்தனை பேரும் சிறையில இருந்தாங்க. இந்த மொத்த நாடு சிறைச்சாலையாக மாறியது. இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே ஒரு அரசு 5 ஆண்டுகளுக்கு மேலும் பதவி வகித்தது என்றால் அது இந்திரா காந்தியினுடைய அரசு மட்டும். இந்திய ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரித்தார்களோ அவர்கள்தான் இன்றைக்கு இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை கையில் எடுத்துக்கொண்டு ஏதோ ஜனநாயகத்தின் காவலர்கள் போல வேடமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
பிரதமர் மோடி எமர்ஜென்சியை நினைவு கூர்ந்திருக்கிறாரே.
வணக்கம் நண்பர்களே. நேற்றைக்கு பிரதமர் எமர்ஜென்சியை நினைவு கூர்ந்திருக்கிறார். இந்திரா காந்தியால் கொண்டு வரப்பட்ட அவசர நிலை பிரகடனத்தை அவர் நினைவு கூர்ந்திருக்கிறார். இந்திய ஜனநாயகத்தின் மீது விழுந்த கரும்புள்ளி என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். எமர்ஜென்சி அமல்படுத்தப்பட்டதன் 50வது ஆண்டு இப்போது நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார்.
कल 25 जून को भारत के लोकतंत्र में जो काला धब्बा लगा था उसके 50 वर्ष हो रहे हैं। देशवासी संकल्प लेंगे कि भारत में फिर कभी कोई ऐसी हिम्मत नहीं करेगा।
ஆக்சுவலா இந்த ஜெனரேஷனுக்கு, இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைக்கு எமர்ஜென்சி பற்றி ரொம்ப தெரியாது. எமர்ஜென்சியை கொண்டு வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தால் இந்திய மக்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் அத்தனையும் பறித்தவர் இந்திரா காந்தி. அது என்ன நடந்தது என்ன அப்படிங்கிறது இந்த தலைமுறைக்கு முதல்ல தெரியும். யாரெல்லாம் இந்திய மக்களுடைய அடிப்படை உரிமைகளை பறித்தார்களோ, அதன் மீது கை வைத்தார்களோ, இந்திய ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரித்தார்களோ அவர்கள்தான் இன்றைக்கு இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை கையில் எடுத்துக்கொண்டு ஏதோ ஜனநாயகத்தின் காவலர்கள் போல வேடமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அம்பலப்படுத்த வேண்டும் என்றால் அவர்களது கடந்த காலம் பார்க்கப்பட வேண்டும். அந்த கடந்த காலத்தை சொல்லித்தர்றதுக்கு இங்க யாரும் கிடையாது. இன்னைக்கு இருக்க ஜெனரேஷனுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லித்தரப்படவில்லை, தெரியப்படுத்தப்படவில்லை. இதுக்காக இந்த இன்னைக்கு இருக்க தலைமுறை குற்றம் சொல்லி புண்ணியம் இல்லை. இன்னைக்கு இருக்க தலைமுறைன்னா அதுக்கு முந்தைய தலைமுறை என்ன நடந்தது அப்படிங்கறத அடுத்த தலைமுறைக்கு சொல்லணும்.
சொல்லாதது குற்றம். அதனால இதை ஒரு காரணமாக பயன்படுத்தி கொண்டு எமர்ஜென்சி காலத்துல என்ன நடந்தது, எமர்ஜென்சி எப்படி வந்தது, இதையெல்லாம் நாம ஒரு மீள்பார்வையாக பார்க்க வேண்டும். அதை நான் பார்க்க விரும்புகிறேன். அதாவது 1971 எலெக்ஷன் வருகிறது. அந்த எலெக்ஷன்ல ரேபரேலி தொகுதியில் இந்திரா காந்தி போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து ராஜ்நாராயண் போட்டியிடுகிறார். அந்த தொகுதியில ஏராளமான முறைகேடுகள் செய்து இந்திரா காந்தி வெற்றி பெற்றார் என்று தேர்தல் முடிவு வந்ததற்கு பிறகு ராஜ்நாராயண் அலகாபாத் ஹைகோர்ட்ல கேஸ் ஒண்ணு போடுகிறார். அந்த ராஜ்நாராயண் சார்பில் அன்றைக்கு சாந்தி பூஷன், வழக்கறிஞர் சாந்தி பூஷன் வழக்காடுகிறார் அவர் சார்பில். 1975 ஜூன் 12ஆம் தேதி அலகாபாத் ஹைகோர்ட்டினுடைய நீதிபதி ஜக்மோகன்லால் சின்ஹா வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பை வழங்குகிறார். அந்த தீர்ப்புல அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்திரா காந்தி முறைகேடுகளில் ஈடுபட்டது உண்மை, அவர் தன்னுடைய வெற்றிக்காக அரசு எந்திரத்தை முழுமையாக பயன்படுத்தி இருக்கிறார், எனவே ரேபரேலி தொகுதியில் அவர் பெற்ற வெற்றி செல்லாது என்று ஜக்மோகன்லால் சின்ஹா தீர்ப்பளித்தார். அன்னைக்கு புகழின் உச்சத்தில் இருக்கிறார் இந்திரா காந்தி. அவருக்கு எதிராக இப்படி ஒரு தீர்ப்பு கொடுப்பதற்கு நீதிபதிக்கு மிகப்பெரிய துணிச்சல் வேணும். ஜக்மோகன்லால் சின்ஹா தீர்ப்பளிப்பதற்கு முன்பு அவர் என்ன விதமாக நடந்து கொண்டார் அப்படிங்கிறத பற்றி நிறைய செய்திகள் அதற்கு பிறகு வந்தன. அதை கம்ப்ளீட்டா வீட்டை க்ளோஸ் பண்ணிட்டு வேற யாரும் அந்நியர்கள் உள்ளே வராதபடி பார்த்து கொண்டு அவர் சொல்ல சொல்ல டைப் பண்ணக்கூடிய அந்த டைப்பிஸ்ட் இருக்காங்களே, அந்த டைப்பிஸ்ட் யாரும் கூட தெரியாதபடிக்கு, வெளி உலகத்துக்கே தெரியாதபடிக்கு வைத்திருந்து அந்த தீர்ப்பு வருகிற வரை அதனுடைய ஒரு எழுத்து ஒரு வார்த்தை கூட வெளியே போகாதபடி அவ்வளவு கவனமாக பார்த்து கொண்டார். அப்படி அந்த தீர்ப்பு வந்ததற்கு பிறகும் அந்த டைப்பிஸ்ட் அவர் சொன்னாரா, நீ லீவ் போட்டு ஒரு மாச காலத்துக்கோ இல்லாட்டி 15 நாளைக்கோ வெளியில எங்கேயாவது உங்க சொந்த ஊருக்கு போயிட்டு இப்போதைக்கு இங்க இருக்காத அப்படின்னு. என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா அன்னைக்கு இந்திரா காந்தி இந்திரா காந்தின்னு சொல்லி ஒரு கோஷமிடுவதற்கும் வெளியில் அவருக்காக பெரிய அளவுல எந்த வன்முறையில் ஈடுபடுவதற்கும் தயாரான காங்கிரஸ் கும்பல் இருந்தது. அதுக்கு மத்தியில அவர் ரொம்ப நேர்மையாக செயல்பட வேண்டும், மனசாட்சிப்படியும் சட்டத்தின்படியும் எது உண்மையோ அதை சொல்லியாக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஜக்மோகன்லால் சின்ஹா ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கினார். இதை அவர் வழங்கினது 1975 ஜூன் 12ஆம் தேதி. அது என்ன ஒரு வேடிக்கைன்னா, அந்த தீர்ப்பை கேட்பதற்காக அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு இந்திரா காந்தி நேரில் வந்திருந்தார். இந்திரா காந்தி கேட்க அவர் தலையில அப்படியே நேரடியாக இடி விழுந்தது போல ஒரு தீர்ப்பு ஜக்மோகன்லால் சின்ஹா வாசித்தார். அப்போ இதை தொடர்ந்து உடனே உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறார் இந்திரா காந்தி. உச்ச நீதிமன்றத்தில் இவருடைய வழக்கு VR கிருஷ்ணய்யருக்கு வருகிறது. அப்போ VR Krishna Iyer உச்ச நீதிமன்ற நீதிபதி.
We are Krishna Iyer பற்றி எல்லோருக்கும் தெரியும். அவர் ஒரு இடதுசாரி, ஒரு பெரிய சட்ட வல்லுநர். EMS நம்பூதிரிபாட்டினுடைய முதல் இடதுசாரி அமைச்சரவையில் சட்ட அமைச்சராக, மாநில சட்ட அமைச்சராக கேரளத்தில் இடம்பெற்றவர் we are Krishna Iyer. அவர் உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தபோது இந்த மேல்முறையீட்டு வழக்கு அவரிடம் வருகிறது. அவர்தான் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா, அதாவது இந்த தீர்ப்பு ஜூன் 12ஆம் தேதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஜூன் 24ஆம் தேதி அவர் என்ன சொல்லுகிறார்னா, இந்த தீர்ப்புக்கு நிபந்தனையுடன் கூடிய தடை விதிக்கிறார். கண்டிஷனல் ஸ்டே ஒன்னு கொடுக்கிறார். அந்த கண்டிஷனல் ஸ்டே மூலம் தான் இந்திரா காந்தி பிரதமராக தொடர்ந்தார். இல்லைன்னா அலகாபாத் ஹைகோர்ட்டினுடைய தீர்ப்பை ஒட்டி அவர் பிரதமர் பதவியிலிருந்து இறங்கியிருக்க வேண்டும். அவரை காப்பாற்றியது இடதுசாரியான we are Krishna Iyer என்பதை மறந்துவிடக்கூடாது. We are Krishna Iyer என்னைக்கு கண்டிஷனல் ஸ்டே கொடுத்தாரோ அதற்கு அடுத்த நாள் இந்தியாவில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. ஜூன் 25ஆம் தேதி, ஜூன் 24. சோ இப்ப இந்த சீக்வன்ஸை புரிஞ்சுக்கோங்க. ஜூன் 12ஆம் தேதி இந்திரா காந்தி அலகாபாத் ஹைகோர்ட்னால தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார். ஜூன் 24ஆம் தேதி நீதியரசர் we are Krishna Iyer Indira காந்திக்கு கண்டிஷனல் ஸ்டே கொடுக்கிறார். அதற்கு அடுத்த நாள் ஜூன் 25ஆம் தேதி இந்திரா காந்தி சொல்ல அன்றைக்கு ஜனாதிபதியாக இருந்த பக்ருதீன் அலி அகமத் அவசர நிலை பிரகடனத்தை செய்கிறார். இதன் மூலமாக அவசர நிலை பிரகடனம் இந்தியாவின் தலையில் திணிக்கப்பட்டது. இந்த அவசர நிலை பிரகடனம் கிட்டத்தட்ட 21 மாதங்கள், அதாவது 1977 மார்ச் 21 வரை நீடித்தது. 21 மாதங்கள். இந்த 21 மாதங்கள் இந்த அவசர நிலை பிரகடனம் நீடித்ததுல என்னென்ன நடந்தது அப்படின்னா, 21 மாதங்களுக்கு இந்திய அரசமைப்பு சட்டம் ஒவ்வொரு குடிமகனுக்கும் தந்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் முடக்கப்பட்டது, சஸ்பெண்ட் செய்யப்பட்டது. அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் காரணம் காட்டி, அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் மேற்கோள் காட்டி யாரும் எந்த நீதிமன்றத்தையும் அணுக முடியாது, அப்ரோச் பண்ண முடியாது, தனக்கான நிவாரணத்தையோ பரிகாரத்தையோ தேட முடியாது. ஏன்னா எமர்ஜென்சி அமல்ல இருக்கு. எமர்ஜென்சி என்பதே ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் மீதான ஒரு ப்ளோ, அடி. ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பறிப்பதுதான் அந்த எமர்ஜென்சியோட நோக்கம். எமர்ஜென்சி தன்மையே அதுதான். அப்படிங்கிறப்போ இது என்னுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பாதிக்கிறது, என்னுடைய பேச்சுரிமை எழுத்துரிமையை பாதிக்கிறது அப்படின்னு யாருமே போய் கோர்ட்டுக்கு போக முடியாது. ஏன்னா எமர்ஜென்சி அமல்ல இருக்கு. பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை எல்லாம் முடக்கப்பட்டது. அன்னைக்கு ஒரு எடிட்டர் தன்னுடைய நியூஸ் பேப்பர்ல தான் விரும்பியபடி ஒரு எடிட்டோரியல், ஒரு தலையங்கம் எழுத முடியாது. எடிட்டர் எழுதின தலையங்கம் அதை பப்ளிஷ் ஆகிறதுக்கு முன்னால, அது பிரிண்ட்டுக்கு போறதுக்கு முன்னால அதற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அலுவலர்கள்ட்ட, அதாவது மத்திய அரசுடைய அலுவலர்கள்ட்ட இல்லாட்டி அது அங்கங்க இருக்கக்கூடிய சில தாசில்தார்ட்ட கூட அசைன் பண்ணியிருந்தாங்க. அந்த தாசில்தார்ட்ட போய் அனுமதி பெறணும். ஒரு தலையங்கம் நியூஸ் பேப்பர்ல வரலாமா கூடாதா அப்படிங்கறத தாசில்தார்கள் தீர்மானித்தார்கள். அப்படி ஒரு காலம் இருந்தது. அதுக்கு நேரடி ஐ விட்னஸ் வேணும்னா தினமணியை சொல்லலாம். அன்றைக்கு தினமணி ரொம்ப தீவிரமாக இந்திரா காந்தியை எதிர்த்து வந்தது. அப்ப பெரியவர் ராம்நாத் கோயங்கா எமர்ஜென்சிக்கு எதிரான ஒரு மாபெரும் போராளியாக செயல்பட்டார். அவர் வந்து ஒரு பெரிய கருத்துலக போராளி. அவருக்கெல்லாம் நம்ம எல்லாருமே கடமைப்பட்டு இருக்கிறோம். அப்போ பாத்தீங்கன்னா தினமணியில பல தலையங்கம் போகும், ரிஜெக்ட் ஆயிடும். அப்ப என்ன எப்படி இருக்கும்னா, அந்த டயத்துல வந்த தினமணியில அந்த தலையங்கத்துல ஓகே ஆயிருக்காது. அந்த தலையங்கத்துக்கு உண்டான ஸ்பேஸ் அப்படியே எம்டியா இருக்கும், அப்படியே நியூஸ் பேப்பர் ஓடி இருக்கும். தலையங்கத்துக்கான ஸ்பேஸ்ல எதுவுமே இல்லாமல் அந்த பேப்பர் ஓடி எல்லாருக்கும் வந்து சேர்ந்துருக்கும். ஸோ அதை பிரிச்சு படிக்கிற ரீடர்ஸ் புரிஞ்சுப்பாங்க. ஸோ இதுல ஏதோ தலையங்கிறது இருக்கு, தலையங்கம் ஓகே ஆகல போல இருக்கு, அதுல எம்டியா வருது. ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு போர்ஷன் ஆஃப் ஏரியா எம்டியா வந்த காலம் உண்டு. இன்னைக்கு அந்த தினமணி நியூஸ் பேப்பர்ல லைப்ரரின்னு இருக்கு. அவங்க வந்து பேக் இஷ்யூஸ் எல்லாம் பத்திரமா வச்சிருக்காங்க. அந்த எமர்ஜென்சி காலத்துல அந்த 21 மாதங்களுக்கு உட்பட்ட அந்த பேப்பரை அனுமதி பெற்று நீங்க அந்த நூலகத்துக்கு போய் விசிட் பண்ணி பாருங்க, எம்டியா இருக்கும். அவ்வளவு பெரிய கொடுமை நடந்தது. அதோடு மட்டுமல்ல, இன்னும் பலவிதமான கொடுமைகள், குறிப்பா கம்பல்சரி வாசக்டமி நடந்தது. அதாவது கட்டாய குடும்ப கட்டுப்பாடு. அவங்க அப்போ இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்திரா காந்தி காலத்துல ஒரு பெரிய ஸ்லோகன், வறுமையே வெளியேறு அப்படின்னு. இந்த வறுமைக்கு ஏழ்மைக்கும் என்ன காரணம் அப்படின்னா மக்கள் தொகை பெருக்கம் காரணம்னு ஒரு அரிய கண்டுபிடிப்பு ஒன்றை அவர்கள் நிகழ்த்தினார். அப்படின்னா மக்கள் தொகையை குறைக்கணும். இந்த மக்கள் தொகை குறைப்புங்கிறதுல அவருடைய மகன் சஞ்சய் காந்தி நோக்கம் போல செயல்பட்டார். சோ கட்டாயமா எல்லாருக்குமே குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கறதால, குறிப்பா யூபியில பீகார்ல ரொம்ப தீவிரமாக குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை முன்னெடுக்கப்பட்டது. அல்ல கொடுமை என்னன்னா, அந்த காலகட்டத்துல அந்த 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 ஸ்டேட்ஸ்ல ஒர்க் பண்ணின டீச்சர்ஸ், குறிப்பா தொடக்கப்பள்ளி உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள், அவர்கள் உண்மையிலேயே அன்றைக்கு பாவம் செய்தவர்கள். அவர்கள் அத்தனை பேரும் ஆளாளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு 2 கேஸோ 3 கேஸோ குடும்ப கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும். குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சைக்கு அவர்கள் ஆளை தேடி கொண்டு வரணும். அது கட்டாயமாக்கப்பட்டது. டீச்சர்ஸ் அத்தனை பேரும் சொல்லித்தர வேலையை, படிப்பை கற்பிக்கிற வேலையை விட்டு விட்டு குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சைக்கு ஆள் தேடுகிற வேலையை மேற்கொண்டார்கள். அந்த டார்கெட்டை பிக்ஸ் பண்ணாங்க. இந்த டார்கெட்டை ரீச் பண்றதுக்காக இன்னொரு கொடுமை அரங்கேறியது. என்னன்னா, பல பேர் வரமாட்டேம்பாங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க. என்ன செய்யறது? உடனே இவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, உங்களுக்கு நார்த் இந்தியால தடிக்கு விழுந்த சாமியார்கள் நிறைய உண்டு. சும்மா மரத்துக்கு மரம் உட்காந்துட்டு மரத்தடியெல்லாம் சாமியார்கள் நிறைய உண்டு. இந்த பாவம் இந்த ஏழை சாமியார்கள்ட்ட போய் என்ன ஏதுன்னே ஃபுல் விவரம் சொல்லாம, நீங்க ஒரு தடவை ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஹார்லிக்ஸ் கிடைக்கும், அதை கிடைக்கும், இதை கிடைக்கும்னு சொல்லி அவங்கள கூட்டு போயிட வேண்டியது. விவரமே இல்லாமல் அவர்கள் போய் கடைசியில அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சாமியார்கள்ல பெரும்பாலான சாமியார்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்தார்கள். இது சொல்றப்பே எனக்கு சிரிப்பா இருக்கு. அநியாயம்னா அப்படி ஒரு அநியாயம் பண்ணாங்க. அந்த ஆட்டம் போட்டவர் வந்து சஞ்சய் காந்தி. அதே போல இந்த மொத்த நாடு சிறைச்சாலையாக மாறியது. அன்றைக்கு குடுகுடு கிழவராக இருந்த ஆச்சாரியா வினோபா பாவே அவர் வந்து வீட்டு சிறையில் வைக்கப்பட்டார். இந்தியா சுதந்திரம் அடைந்த போது காங்கிரசினுடைய ஆல் இந்தியா பிரசிடென்டாக இருந்த ஆச்சாரியா கிருப்லானி அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயண் சிறையில் அடைக்கப்பட்டார். L.K. Advani, Atal Bihari Vajpayee, George Fernandes, இப்படி பெரும் பெரும் தலைவர்கள். அதே போல இவங்க விஜயராஜி சிந்தியா, வசுந்தரா ராஜி சிந்தியாவுடைய தாயார் ராஜ்மாதா, அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஒரு பெரிய அரச வம்சத்தை சார்ந்த காயத்ரி தேவி சிறையில் அடைக்கப்பட்டார். அத்தனை பேரும் சிறையில இருந்தாங்க. 1974 ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு காரியம் ஒண்ணு செய்திருந்தார். அன்றைக்கு தேசம் தழுவிய ஒரு ரயில்வே ஸ்ட்ரைக் ஒண்ணு அவர் வெற்றிகரமாக முன்னெடுத்தார். அது மொத்த மத்திய அரசு ஒரு அசைச்சு பார்த்து அன்றைக்கு தேதியில் அது ஆசியாவிலேயே மிகப்பெரிய தொழிற்சங்க நடவடிக்கை என்று கருதப்பட்டது.
அன்னைக்கு இந்தியாவில் இரண்டு மாநிலங்களில் தான் எதிர்க்கட்சிகளின் ஆட்சி இருந்தது. ஒன்று தமிழ்நாடு, இங்கே டிஎம்கே ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்தது, கலைஞர் முதல்வராக இருந்தார். இன்னொன்று குஜராத். குஜராத்தில் பாபுபாய் பட்டேல் தலைமையிலான கூட்டணி அரசு ஆட்சியில் இருந்தது.
சோ இந்திரா காந்திக்கு எதிரான ஒரு தீர்ப்பு, அதே போல அவருக்கு ஒரு கண்டிஷனல் பெயில VR Krishna Iyer கொடுத்தது. 74ல நடந்த அந்த தொழிற்சங்க நடவடிக்கை உலுப்பியது. நாடு முழுக்க ஒரு விதமான ஒரு அன்ரெஸ்ட், குறிப்பா கொஞ்சம் கொஞ்சமா அந்த எதிர்கட்சிகளுடைய கிரிப்பு கூடிக்கிட்டு வருதோ அப்படிங்கிற சந்தேகம், இதெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்திரா காந்தியை எமர்ஜென்சியை கொண்டு வர வேண்டும் என்கிற சிந்தனைக்கு தள்ளியது. அதை அவர் செய்தார். இதுல ஏகப்பட்ட உயிர்கள் பலியாயின பல இடங்கள்ல. ஏன்னா அந்த எமர்ஜென்சி டயத்துல அரெஸ்ட் பண்ணினால் அரெஸ்டுக்கு காரணம் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. மிசாங்கிற சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்டார்கள் ஏராளமான தலைவர்கள். எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள் அத்தனை பேர் கைது செய்யப்பட்டார்கள். தமிழகத்திலேயே டிஎம்கே சேர்ந்த பல தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆனா கலைஞர் கைது செய்யப்படல, அதுவும் உண்மை. மற்ற அத்தனை பேர் கைது செய்யப்பட்டார்கள் மிசாவுக்கு கீழே. போலீஸ் சித்திரவதை. இதுல கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய லீகல் ரெமெடிஸ் அது எதையுமே நீங்க பயன்படுத்த முடியாது. அந்த கான்ஸ்டிடியூஷன்ல என்ன சொல்ல இருக்குன்னா, ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டால் அடுத்த 24 மணி நேரத்துல அவரை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் எமர்ஜென்சி பீரியட்ல கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் உங்களை கைது செய்தோம் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது, காரணத்தை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நோக்கம் போல மானாவாரியா எல்லா இடத்துலயும் இந்தியா முழுக்க கைது நடவடிக்கை. அதனால்தான் சொன்னது மொத்த இந்தியாவே சிறைச்சாலையாக மாறியது. அவ்வளவு பெரிய கொடுமை அரங்கேறி. இந்த கொடுமைக்கெல்லாம் விடிவு எப்ப நடந்தது அப்படின்னா 1977 லோக்சபா எலெக்ஷன். ஸோ 71 தேர்தலில் இந்திரா காந்தி வந்தாங்க. அடுத்த தேர்தல் 77இல் நடந்தது. நம்ம எல்லாம் அத்தனை பேருக்கு தெரியும், ஒரு அரசு பதவியேற்றால் எத்தனை வருஷம் இருக்க முடியும்? 5 வருஷம். இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே ஒரு அரசு 5 ஆண்டுகளுக்கு மேலும் பதவி வகித்தது என்றால், அதற்கு மேலாக ஓராண்டு ஒன்றை ஆண்டு கட்டாயமாக பதவியில் இருந்தது என்றால் அது இந்திரா காந்தியினுடைய அரசு மட்டும். முறைகேடான வழியில், சட்டவிரோத வழியில், எந்த தேர்தலும் நடத்தப்படாத நிலையில் பதவியில் இருக்க வேண்டிய 5 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த அரசு பதவியில் இருந்தது. அதற்கு முன்னாலேயும் பின்னாலே அப்படி ஒரு சம்பவமே நடந்தது கிடையாது. 5 ஆண்டுகளுக்கு மேல் இந்திரா காந்தி பதவியில் இருந்தார். அதற்கப்புறம் அந்த தேர்தலில் அவர் பலத்த அடி வாங்கினார். அவர் ரேபரேலிலேயே தோற்றார், சஞ்சய் காந்தி அமேத்தியிலேயே தோற்றார். ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அங்கே மலர்ந்தது, மத்தியில் மலர்ந்தது. இந்திய வரலாற்றிலேயே முதல் நான் காங்கிரஸ் கவர்மெண்ட் இந்த ஜனதா பார்ட்டியினுடைய ஆட்சி தான். இந்திரா காந்திக்கு எதிராக ராஜ் நாராயணுக்கு ஆதரவாக அலகாபாத் ஹைகோர்ட்டில் எந்த வழக்கறிஞர் ஆஜரானாரோ அந்த வழக்கறிஞரான சாந்தி பூஷன் இந்தியாவுடைய சட்ட அமைச்சரானார். இந்த ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகுதான் சில முக்கியமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதுலதான் ஒரு முக்கியமான அரசமைப்பு சட்டம் கொண்டு வந்து எந்த காரணத்தை கொண்டும் இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸை யாரும் கை வைக்க முடியாது, மாற்ற முடியாது, அதை யாரும் முடக்க முடியாது என்பதற்கான சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. இனி எதிர்காலத்துல ஒரு எமர்ஜென்சி வந்தால் கூட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல யாருமே கை வைக்க முடியாது. அந்த விதமான ஒரு சட்ட திருத்தத்தை ஜனதா கட்சி கொண்டு வந்தது. ஆனா கடைசியில இந்த ஜனதா கட்சி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இன்டர்னல் ப்ராப்ளம்ஸ்னால 2 வருஷத்திலேயே ஆட்சி அவர்களாவே அழித்து கொண்டார். அதற்கப்புறம் 80ல மீண்டும் இந்திரா காந்தி வந்தார், அது வேற கதை. ஆனால் அந்த 2 ஆண்டு காலத்துல ஜனதா கட்சி பல மிக முக்கியமான செயல்களை சாதித்து காட்டியது. அந்த 2 வருஷம் விலைவாசி ஒரே நிலையில் இருந்தது, கொஞ்சம் கூட கூடவும் இல்லை குறையவும் இல்லை. மிக சிறப்பான முறையில் அங்க நிர்வாகத்தை மொரார்ஜி தேசாய் அவர்கள் நடத்தினார். அந்த 2 வருஷத்துல தான் மொரார்ஜி தேசாய் மண்டல் கமிஷனை அமைத்தார். மண்டல் கமிஷனை அமைத்தது ஜனதா கட்சி, மொரார்ஜி தேசாய். அந்த மண்டல் கமிஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணது விபி சிங். இதன் அமலாக்கத்திலோ இல்லாட்டி அதனுடைய அந்த மண்டல் கமிஷனை அமைத்ததிலோ காங்கிரசுக்கு எந்த பங்கும் எப்போதும் இருந்தது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இடஒதுக்கீட்டுக்கும் காங்கிரசுக்குமே ஒரு சம்பந்தமும் கிடையாது. SC STக்கான இடஒதுக்கீடு அம்பேத்கரால் கொடுக்கப்பட்ட இந்திய அரசமைப்பு சட்டத்தில் ஏற்கனவே இருந்தது. அதற்கும் காங்கிரசுக்குமே சம்பந்தம் கிடையாது. இன்னைக்கு இவர்களெல்லாம் தங்களை இடஒதுக்கீட்டு போராளிகள் மாதிரியும் கான்ஸ்டிடியூஷனை காப்பாற்ற வந்த தேவதைகள் மாதிரியும் இவங்க அத்தனை பேரும் ஆளாளுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் மீது கை வைத்தவர்கள் இவர்கள்.
இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு உரிமைகளையும் இவர்கள் நசுக்கினார்கள். எமர்ஜென்சி காலத்தில் தான் சொத்துரிமை என்பது வெறும் லீகல் ரைட்ஸாக, ஒரு சட்ட உரிமையாக குறைக்கப்பட்டது. அது இந்திரா காந்தி பண்ணினார். எமர்ஜென்சி அமல்ல இருக்கிறப்போ 42nd amendment மூலமாக இந்த செக்குலர் அப்படிங்கிற வார்த்தை உள்ளே கொண்டு வரப்பட்டது. ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன்ல பிரியாம்பிள்ல செக்குலர் என்ற வார்த்தையே கிடையாது. இந்தியாவுக்கு அந்த வார்த்தை தேவையில்லை. ஏன்னா இந்தியன் ஒவ்வொருத்தரும் இயல்பாகவே செக்யூலர். இந்த வார்த்தையை சொல்லி செக்குலரிசத்தை திணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா இந்திரா காந்தி மெனக்கெட்டு ஒரு சட்ட திருத்தத்தின் மூலம், 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் செக்குலர் என்ற வார்த்தையை உள்ளே நுழைத்தார். எமர்ஜென்சி பீரியட் அமலில் இருந்தபோது கட்டாயப்படுத்தினார், உள்ளே கொண்டு வந்தார் அதையெல்லாம். சோ நிறைய அநியாயங்கள் அன்றைக்கு நடந்தன. இன்றைக்கு நாடாளுமன்றத்துல சிறிய அளவிலான கான்ஸ்டிடியூஷன் புத்தகத்தை கையில் உயர்த்தி தங்களை ஜனநாயகத்தின் காவலர்களாகவும் அடிப்படை உரிமைகளின் காவலர்களாகவும் யாரெல்லாம் காட்டிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் 50 ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய ஜனநாயகத்தையும் அடிப்படை உரிமைகளையும் புதைகுழிக்கு அனுப்பினார். அவர்கள் இன்றைக்கு தங்களை பாதுகாவலர்கள் போல பேசிக்கொண்டு, அதனால இந்த டோட்டலா இந்த விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைச்சேன். ஏன்னா இது இந்த தலைமுறைக்கு தெரியணும், அதற்காக இவ்வளவு சொல்லியிருக்கிறேன்.
இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படிதானே எமர்ஜென்சியை இந்திரா காந்தி கொண்டு வந்தார். அவ்வாறு இருக்கையில் அவரை சர்வாதிகாரி என்று சொல்வது ஏன்?
நல்ல கேள்வி. அதாவது இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகிள் 352 படிதான் இந்த எமர்ஜென்சி கொண்டு வரப்பட்டது. இது யாரும் இல்லைன்னு சொல்ற. ஆனால் அந்த 352 எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிற அந்த நோக்கம் ரொம்ப முக்கியம். இப்ப இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்ன செய்கிறது அப்படின்னா, ஒரு இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் மூலமாக அரசு இயந்திரத்தை நடத்த முடியாத ஒரு சூழல் இருந்தால் அப்போது எமர்ஜென்சியை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லுகிறது. அதுதான் 352 எம்பவர் பண்ணுகிறது. இப்போ இவர் என்ன செய்தார் அப்படின்னா, இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்குள் இருக்கக்கூடிய அந்நிய சக்திகள், இந்தியாவை கவிழ்க்க நினைக்கக்கூடிய அந்நிய சக்திகள், இதெல்லாம் வேட்டையாடி இருந்தால் பரவாயில்லை, அதை வந்து வரவேற்றிருக்கலாம். அவர் இதை பயன்படுத்தி இந்தியாவுக்குள் இருக்கிற தன்னுடைய அரசியல் எதிரிகளை ஒழிக்க அவர் முயற்சி செய்தார். கட்சி ரீதியா, அரசியல் ரீதியா தனக்கு எதிராக யார் யார் இருக்காங்களோ அவங்க யாரையுமே இல்லாமல் ஆக்குவது, அவர்கள் அத்தனை பேரையும் உள்ள தூக்கி போடுவது. எப்படி ஒரு ஆச்சாரியா வினோபா பாவையும் ஆச்சாரியா கிருப்லானியும் ஜெயபிரகாஷ் நாராயணும் இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸா? ஆச்சாரியா வினோபா பாவையை காட்டிலும் ஒரு தலை சிறந்த காந்தியவாதி யாராவது பார்த்திருக்க முடியுமா?
அவர் எப்படிப்பட்டவர்? அவர் உருவாக்கிய அந்த சர்வோதய அமைப்பு இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவங்கெல்லாம் இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ், அதாவது தன்னை நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய அத்தனை பேரை அவர் உள்ளே வைத்தார். பெரிய பெரிய லீடர்ஸ். இப்போ இந்த எமர்ஜென்சியை பயன்படுத்தி இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதிகளை அவர் வேட்டையாடி இருந்தார். வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவுக்குள் ஊடுருவிய அந்நிய சக்திகளை வேட்டையாடி இருந்தால்னா நம்ம வந்து பாராட்டலாம். ஆனால் அதை பயன்படுத்தி கொண்டு அவர் செய்த காரியம் என்ன? என்ன அந்த எமர்ஜென்சி பீரியட்ல மக்கள் அத்தனை பேருக்கு கட்டாய குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை எல்லாம் நடத்தப்பட்டது, அதெல்லாம் என்னது? அது ஒரு வெறியாட்டம் இல்லையா? யூபியிலையும் பீகார்லயும் தடிக்கு விழுந்தா அங்கங்க காணப்படுகிற சாமியார்களுக்கெல்லாம் நரம்ப கட் பண்ணி விட்டாங்களே, அதுக்கு பேர் என்னது? இது பேர் சர்வாதிகாரம் இல்லையா? என்னென்ன அநியாயம் எல்லாம் நடந்தது? எத்தனை பேர் அந்த மிசா டயத்துல சிறையிலேயே மாண்டு போனார். ஒருத்தரை அரெஸ்ட் பண்றீங்க, அந்த ஃபேமிலிக்கு ஏன் அவரை அரெஸ்ட் பண்ணீங்க அப்படிங்கிறதுக்காக காரணம் சொல்லப்படுவது கிடையாது. இன்னும் சொல்ல போனா அரெஸ்டுக்கு ஆளானா அந்த நபருக்கே அதுக்கான காரணம் தெரியாது, சொல்றதுக்கு அவசியம் கிடையாது. இது பேரு சர்வாதிகாரம் இல்லையா? இந்த விதமான ஒரு எமர்ஜென்சிக்கான ஒரு ஆர்டிகிள இந்திய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கு அப்படின்னா எப்பவாவது ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன்ல எப்ப தேவைப்பட்டால் பயன்படுத்தப்படணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஆனால் இந்திரா காந்தியோட சுபாவமே என்னன்னா, ரொம்ப ரிமோட்டா எப்ப தேவைப்படுதோ அப்ப பயன்படுத்தணும், அதை அடிக்கடி பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிற செக்ஷன்ஸ் எல்லாம் அவர் அடிக்கடி பயன்படுத்துவார் நோக்கம் போல. இதே போலதான் ஆர்டிகல் 356 அவர் பயன்படுத்தினார். அவருடைய ஆட்சி காலத்துல எத்தனை தடவை மாநில அரசுகள் கலைக்கப்பட்டிருக்கின்றன. அவருக்கு பிடிக்காத எதிர்கட்சி அரசுகள் இருந்தால் அது உடனே கலைக்கப்பட்டு விடும். அதுக்கு பெரிய ரீசனே தேவையில்லை. இந்திரா காந்தி மனது வைத்தால் அதுக்கப்புறம் அங்க மாநில ஆட்சி இருக்காது. இத்தனைக்கு அந்த மாநிலத்து மக்கள் அத்தனை பேரும் ஓட்டு போட்டு 5 ஆண்டுகள் ஆட்சி செய்வதற்கான உரிமையை அந்த அரசுக்கு வழங்கி இருப்பார். ஆனால் இந்திரா காந்திக்கு மூட் அவுட் ஆச்சுன்னா அந்த அரசு கலைக்கப்பட்டு விடும். கலைஞர் அரசே கலைக்கப்பட்டு இருக்கிறது, எம்ஜிஆர் அரசு கலைக்கப்பட்டு இருக்கிறது. இதற்கெல்லாம் பெயர் என்ன? இதுதானே சர்வாதிகாரம். அதனால அவர் கான்ஸ்டிடியூஷன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஆர்டிகிள் படித்தான் எமர்ஜென்சியை கொண்டு வந்தார் என்றாலும் அந்த எமர்ஜென்சியை பயன்படுத்தி இந்திரா காந்தி செய்தது எல்லாமே சர்வாதிகாரம், அதுல சந்தேகமே கிடையாது. அதோட இன்னொரு விஷயத்தையும் நான் இங்க நினைவுபடுத்த விரும்புறேன். என்னன்னா, இந்திரா காந்தி தோற்று 1977 ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கிறது. பிரதமராக மொரார்ஜி வருகிறார். பிரதமரின் ஆணைக்கு இணங்க, அதாவது மொரார்ஜி தேசாயோட ஆணைக்கு இணங்க அன்றைக்கு சிபிஐ இந்திரா காந்தியை கைது செய்கிறது கரப்ஷன் சார்ஜில். அன்னைக்கு இந்திரா காந்தியை கைது செய்தவர் VRL என்று சொல்லப்படுகிற, சுருக்கமாக சொல்லப்படுகிற VR Lakshmi Narayanan IPS. அவர் அன்னைக்கு சிபிஐ அடிஷனல் டைரக்டராக இருக்கிறார். அவர் தான் இந்திரா காந்தியை கைது செய்கிறார். அப்போ கைது செய்யறதுக்கு அவர் போறப்போ அங்க ராஜீவ்காந்தி இருக்கிறார். உடனே அவர் சில கேள்விகள்லாம் கேட்கிறார். அப்போ VRL சொல்லுகிறார், நாங்கள் வந்து ரொம்ப கண்ணியமா நடந்துப்போம், கைது செய்யப்பட போகிறவர் ஒரு பெண் என்கின்ற காரணத்தினால அவர் மேல நாங்க கையே வைக்க மாட்டோம். அதோட மட்டுமல்ல, அவர் ஜவஹர்லால் நேருவின் மகளும் கூட, இதையெல்லாம் நாங்கள் மனதில் கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு டீசெண்டா. ஆனா அதே நேரத்துல அரசாங்கத்தினுடைய உத்தரவை அவர் எக்ஸிக்யூட் பண்ணார். ஏன்னா அன்னைக்கு அவர் தான் அடிஷனல் டைரக்டர் சிபிஐயாக இருந்தார். ரொம்ப ஒரு நேர்மையான ஒரு IPS அதிகாரி, தலை சிறந்த அறிவாளி. ஆனால் அன்றைக்கு இருந்த அரசு சொன்ன அந்த கடமையை அவர் செய்தார் என்கிற ஒரே காரணத்துக்காக இந்திரா காந்தி வந்ததற்கு பிறகும் அவருக்கு ப்ரமோஷனே இல்லாமல் போய் கடைசி வரைக்கும் சிபிஐல அவரால் டைரக்டராகவே ஆக முடியல. கடைசி அவர் மீண்டும் அவர் எந்த மாநிலத்துல பணிபுரிந்தாரோ அந்த ஸ்டேட் கேடருக்கே அவர் திருப்பி அனுப்பப்பட்டு அப்படியே ரிட்டையர் ஆனார். இப்படி பழி தீர்க்கப்பட்ட அதிகாரிகள் நிறைய பேர் உண்டு. இது மாதிரி பேசிட்டே போனா நிறைய சொல்லலாம், நிறைய நினைவு கூறலை என்னால சொல்ல முடியும். அதனால காங்கிரசுடைய கடந்த காலம் ரொம்ப அழுக்கு நிறைந்த காலம். அதுவும் இந்திரா காந்தி பீரியட்ல சொல்லவே வேண்டாம். இத்தனை தவறுகளை காங்கிரஸ் புரிந்திருக்கிறது. இன்றைக்கு அந்த காங்கிரஸ் உத்தமர் வேடம் போட்டுக் கொண்டிருக்கிறது. கையில கான்ஸ்டிடியூஷன்ல தூக்கினவங்க எல்லாமே அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாவலர் ஆகிவிட முடியாது. இதை மறந்து விடக்கூடாது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.